ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி கன்னிவாடி மற்றும் ஸ்ரீராமபுரம் பேரூராட்சியில் பல்வேறு பகுதிகளில் ஒன்பது புள்ளி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியத்துக்குட்பட்ட கன்னிவாடி மற்றும் ஸ்ரீராமபுரம் பேரூராட்சியின் பல்வேறு பகுதிகளில் அரசின் நலத்திட்ட பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி முன்னிலையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி ஒன்பது புள்ளி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த விழாவில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளதாவது: மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக கல்வி மேம்பாட்டுக்காக அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறார். திண்டுக்கல் மாவட்டத்தில் மாணவ மாணவிகளின் கல்வி மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு மட்டும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஏழு கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் கூட்டுறவுத்துறை சார்பில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, உயர்கல்வித்துறை சார்பில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என இரண்டு கல்லூரிகள் தொடங்கி செயல்பட்டு வருகின்றன. கூட்டுறவுத்துறை கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. பொதுமக்கள் வாழ்க்கைக்கு தேவையான கல்வி, குடிநீர் வசதி, சாலை வசதி, போக்குவரத்து வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. தமிழக மக்களின் நலனுக்காக ஏராளமான திட்டங்கள் தொடர்ந்து நிறைவேற்றி வரும் இந்த அரசுக்கு பொதுமக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் உதவி இயக்குநர் மனோரஞ்சிதம், கன்னிவாடி பேரூராட்சி தலைவர் தனலட்சுமி, துணைத் தலைவர் கீதா, உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு எதிர்பார்ப்போடு இந்த திட்டத்தை இப்பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள், தளபதியார் அவர்கள், தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் பேரூராட்சி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் நிதி Tamilnadu டில் இல்லை என்றாலும் எப்படியாவது சமாளித்து கொடுக்கலாம், இதை ஆரம்பித்து விடலாம் என்று சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த திட்டம் இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது.